சொர்க்கத்திற்கு உரியவர்கள் சிறந்தவர்கள் சொன்ன ஆள். அந்த ஆள் வந்து என்ன செய்யறாரு, அவரை கவர்னரா நியமிக்கிறாங்க. இவரை வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகும் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை வளர்ப்பதில் முக்கிய பங்காற்றினவர் இவர். இவர் தலைமையில போய் தான் அந்த ஈரானை வீழ்த்தினாங்க. ஈரான் வல்லரசை செஞ்சாங்க, வீழ்த்தினாங்க. சாத் இப்னு அபி வக்காஸ் தான் படகு போனார். அதே மாதிரி ஈராக்கையும் ஜெயிச்சது அவர் தான். அந்த சஹாபியை வந்து நீங்களே ஈராக்கு கவர்னர் ஆறீங்க, கூஃபாவுக்கு கவர்னர் ஆறீங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, அந்த கூஃபாவுல உள்ள ஆட்க, இந்த கூஃபா ஆளுக்கு வரலாற்றுல எடுத்துக்கிட்டா ரொம்ப அநியாயம், எல்லா காலத்திலும் துரோகம் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த ஈராக்கில் உள்ள ஆட்களுடைய வரலாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் துரோகம் தான் அவங்களுடைய வரலாறு. ஹுசைன் ரலியல்லாஹு கூப்பிட்டு கழுத்து எடுத்து அவங்க தான் வாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு பண்ணிட்டாங்க, கடைசியா காலி பண்ணி விட்டாங்க, அம்போன்னு விட்டாங்க அவரை. இல்லைன்னா அவர் போயே இருக்க மாட்டார். இங்க வாங்க, நாங்க உங்களை ஆதரிக்கிறோம், இருந்தாலும் எதிர்த்து ஃபைட் பண்றதுக்கு நாங்க படம் தர்றோம், நாங்க பக்கபலமா நிக்கிறோம். கடைசி என்னாச்சு, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது கூஃபில ஆயூஃபின்னு பழமொழி இருக்கு. கூஃபாக்காரன் சொன்ன பேச்ச நிறைவேற்ற மாட்டான், கூஃபின்னா கூஃபாக்காரன், அது கூஃபில ஆயூஃபின்னு என்ன செய்வாங்க, அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. அந்த கூஃபாக்காரன் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து முறை உமர் ரலியல்லாஹு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இவர் ரொம்ப எல்லாம் கரெக்டா நடக்கிறாரா, இவரை ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு பதவியில தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்து என்ன செய்யறாங்கன்னா, இவர் வந்து தொழுகை நடத்துறாரு, அந்த ஒழுங்கா தொழுகை நடத்த தெரியல இவருக்கு, ஒழுங்கா ஓட மாட்டேங்கிறாரு, அந்த சரியான ஒரு தொழுகை முறை இவருக்கு வந்து தெரியல அப்படின்னு இவரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்ப உடனே என்ன செய்யறாங்க, உமர் இல்லாதவங்க அவரை நீக்கிறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் வந்த உடனே அதை நிரூபிக்கிற வரைக்கும் இருக்கக்கூடாது, குற்றம் இல்லைன்னு ஆன பிறகுதான் என்ன செய்ய முடியும், உன்னைய பதவியில் வைக்க முடியும் சொல்லி தாட்சணியமா பார்க்கல. இவர் வந்து உமர் இல்லானுக்கு நெருக்கமான அது அந்த தரத்தில் உள்ளவர், இவரும் குறைஞ்சாலும் கிடையாது. இருந்தாலும் ஜனாதிபதிங்கிற ஒரு இவரு செஞ்சுட்டாங்க, இவரை நீக்கி விட்டாங்க. நீக்கிட்டு கூப்பிட்டு கேட்கறாங்க, என்னப்பா செய்தி, இந்த மாதிரி வந்து நீ ஒழுங்கா தொழுகை நடத்த மாட்டேங்கிறியாமல, கம்ப்ளைண்ட் வருது உன்னை பத்தி. அவர் சொல்றாரு, நான் வந்து அவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றி நான் எப்படி தொழுவேனோ அந்த மாதிரி தான் தொழுகை செய்துட்டு இருக்கிறேன், அதுல எதையும் கூட்டல எதையும் குறைக்கவில்லை. எந்த அளவுக்கு நான் தொழுவிக்கிறேன்னா சொல்லி கேட்டாரு. இஷா தொழுகை எடுத்துக்கொண்டால் முதல் இரண்டு ரக்காத்தை நீளமாக தொழுகிறேன், பிந்தி இரண்டு ரக்காத்தை குறைத்து தொழுகிறேன். ரசூலுல்லாஹ் தொழுகை எப்படி நான் பார்த்திருக்கிறேன் விளக்குறார். அப்படியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுவிச்சாங்களோ அந்த மாதிரி தான் நான் தொழுகிறேனே தவிர அந்த தொழுகை முறையில நான் எந்த ஒரு குறையும் செய்யல அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே அவரு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, உன்னை பற்றி ஏன் அபிப்பிராயம் அதுதான், நீ அப்படி ஆள்தான், எல்லாம் பர்ஃபெக்டான எனக்கு தெரியும், இருந்தாலும் கம்ப்ளைண்ட் வந்துருச்சுல விசாரிக்கணும்ல அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே விசாரிக்கிறது ஆள் அனுப்புறாங்க. எங்க கூஃபாவுக்கு அனுப்புறாங்க. அதுக்கடையில என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, மூணு அம்மார் இல்லாம அவர்களை அந்த இடத்துல நியமிச்சாங்க. ஒரு ஆள் நீக்கணும், ஒரு ஆள் நியமிக்கணும்ல. அம்மார் இப்னு யாசிர் அவர்களை அந்த இடத்துல நியமிச்சாங்கன்னு இந்த Hadhees ல புகாரில வருது. எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது Hadhees, புகாரில எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது Hadhees. அப்ப அம்மாரை வந்து நியமிச்சது கூட அப்படி சொல்ல முடியாது, மூணு பேரை நியமிக்கிறாங்க. தொழுகை நடத்துவதற்கு அம்மாரை நியமிக்கிறாங்க, பைத்துல் மால் பொருளாதாரத்தை நிர்வகிக்கிறது இப்னு மசூத் நியமிக்கிறாங்க. நில அளவைகள் இருக்குல்ல, இவன் இடம் அவன் இடம் அந்த துறை இருக்கு பாருங்க, அதை கவனிக்கிறதுக்கு உஸ்மான் இப்னு ஹுனைஃப்ங்கிற சஹாபிய மூணு பேரை நியமிக்கிறாங்க. அவர் இடத்துல இவரை நீக்கி விட்டுட்டு நீ தொழுகை நீ பாத்துக்க, டெம்பரரி தானே இவரை பதவி மறுபடியும் கொடுத்துருவாங்கல்ல, அதுக்காக வேண்டி டெம்பரரியா மூணு பேரை போட்டு விட்டாங்க. போட்டு போய் விசாரிக்கிறாங்க, ஒவ்வொரு பள்ளிக்கா வர்றாங்க. இவர் எந்தெந்த பள்ளிலாம் தொழுகை நடத்தினாரோ அங்க எல்லாம் போய் எப்படி பாரு, சூப்பர் நல்ல மனுஷன், அழகா தொழுகை எல்லாம் அவ்வளவு அழகா செய்வாரு, அவ்வளவு நல்ல அழகா தொழுகிறவராச்சேன்னு சொல்லி எல்லாருமே அவரை வந்து பாராட்டுறாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஒரே ஒரு ஆளு உசாமா பின் கத்தாதான்னு ஒரு ஆள், அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, வந்து சாது சரியில்லை இவரு, அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாருன்னு கேட்டா, இவர் வந்து மென்மையா நடக்க மாட்டேங்கிறாரு, பங்கு வச்சு கொடுக்கும் பொழுது நேர்மையா பங்கு வச்சு தர மாட்டேங்கிறாரு, பொருளாதாரத்தை நீதியா தீர்ப்பளிக்க மாட்டேங்கிறாரு, இவர் சரியில்லை அப்படின்னு சொல்லி சாது அல்லாஹ் சாது பின் அபி வக்காசுக்கு எதிராக அவர் என்ன செஞ்சாரு, ஒரு ஆள் தான் கம்ப்ளைண்ட் சொல்றாரு மொத்தத்திலேயே, மொத்த கூஃபாவிலேயே இந்த ஆள் தான் மட்டும் மனுஷன் போட்டுருக்காரு. இவர் தான் செஞ்சிருக்காரு, தொழுகையை சொல்லி அடிச்சு விட்ட பார்த்தாரு, தொழுகை விஷயம் நிரூபிக்க முடியலன்றவன காசு விஷயத்துல அடிக்கிறாரு. ஒழுங்கா அவர் பங்கு வச்சு கொடுக்கறது இல்ல, நீதியா தீர்ப்பளிக்கிறது இல்ல, அதனால இவர் என்று சொல்லி அந்த விசாரணை குழுவுல இவர் சொல்றாரு. சாது அப்ப இருக்கிறாரு. சாது அல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? அம்மா வல்லாஹி அல்லாஹ் மேல சத்தியம் இப்ப சொல்றேன், லா அதுவ நபி சலாஹின், மூணு துவா நான் அல்லாஹ்ட்ட கேட்பேன், எனக்கு நீ அநீதி வச்சுட்ட, என் என்னைய பத்தி நான் சரியா பங்கு வைக்காதுன்னு சொல்றேன், என்னைய பத்தி நான் நீதி இல்லாதவன்னு சொல்றேன், நான் இதுக்கு எங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படி போட்டு ஒரு கையேந்திரார். என்ன கையேந்திரார்? அல்லாஹுமே இறைவா, இன்கான அபுதுக்க ஹாதா காலிபன் காம ரியா சுமாத்தன், இந்த மனுஷன் பொய்யனாக இருந்தால், இந்த நான் வந்து நீதியா நடக்கிற நடக்கணும்னு சொல்றான்ல, இதுல இவன் பொய்யனாக இருந்து ஒரு பேருக்காகவும் புகழுக்காகவும் இப்படி எழுந்து குற்றம் சுமத்துறான் என்று உண்மையாக இருந்தால், அவன் அழகு தெரியும், உண்மையாக இருக்குமையானால் ஃபாத்தில் உம்ரஹு, இவருடைய வயசு அதிகமாக்கும், சரியான கிழவனா தள்ளாத வயசு வரைக்கும் இவரை கொண்டு போ, கொண்டு போய் அத்தில் ஃபக்ரஹு, இவருடைய வறுமையும் ஜாஸ்தியாக்கல்ல. நொந்து போன என்னன்னாலும் கேட்கலாம், நொந்து போனவன் பாதிக்கப்பட்டவன் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கோபம் வராதுங்க. அல்லாஹ் அப்படி அனுமதிக்கிறான். லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ, கெட்ட வார்த்தைகளை பேசுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இல்லாமல் உரிமை, அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர. அநீதி இழைக்கப்பட்டான்னா தொலைஞ்சு நாசமா மண்ணோட மண்ணா போறான்னு கூட சொல்லலாம். பாதிக்கப்பட்டவனுக்கு மட்டும் அல்லாஹ் என்ன செய்யறான், பாதிப்பு அவன் தான் சொல்லுவான், பாதிக்கப்பட்டிருக்கான்ல அவனுக்கு அந்த உரிமை இருக்குங்கிறான் அல்லாஹ். லா யுஹிப்புல்லான்னு ஒரு ஜுசு ஆறாவது ஜுசு ஆரம்பிக்கும், அந்த ஆறா முதல் வசனமே அதுதான், லா யுஹிப்புல்லான்னு. அந்த ஜுசுவுக்கு பேரு லா யுஹிப்புல்லா. அல்லாஹ் வந்து அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு என்ன செய்ய மாட்டான், கெட்ட வார்த்தைகள் சொன்னா கூட, தாறுமாற அகராதியில எழுதாத வார்த்தை சொன்னா கூட அல்லாஹ் குறைக்க மாட்டான். பாதிக்கப்பட்ட கோபத்துல டிக்ஷனரி இல்லாத வார்த்தையெல்லாம் பேசுவோம்ல, அப்படி பாதிக்கப்பட்ட நேரத்தில் பேசிவிட்டாலும் கூட அல்லாஹ் வந்து பிடிக்க மாட்டானா. அப்படி ஒரு சொன்னா அவர் கோபப்படக்கூடாது. பாதிக்கப்பட அந்த நேரத்தை அப்படித்தான் சொல்லுவான், எனக்கு பாதிச்சா அப்படித்தான் இருப்போம், நீ உனக்கு பாதிச்சா அப்படித்தான் இருக்கும்னு அல்லாவே எடுத்துக்கிறாங்க. அவர் கேட்கிறாரு, பாத்தி ஃபக்ரஹு, இவரை வந்து ஃபக்ர வறுமையை ஜாஸ்தியா இருக்கு, வாரியலுபு பில் ஃபிதன், நிறைய சோதனைகளை இவர் கொடுத்துடலாங்கிறார். அதாவது சீக்கிரம் செத்து போகாம இருந்து வயசு காலம் வரைக்கும் இருந்து ரொம்ப கஷ்டப்படணும், சோறு இல்லாம சோறு இல்லாம. அறுபது வயசுல போயிட்டா கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படுவாரு. ஒரு எண்பது தொண்ணூறு அந்த மாதிரி அளவுக்கு ஆளை வச்சு இவரை என்னை என் விஷயத்துல பொய் சொல்லி இருந்தாருன்னு சொன்னா இந்த பனிஷ்மெண்ட் கூட அல்லான்னு சொல்லி ஊரறிய உலகறிய கையேந்திரார் அவர். கையேந்திர உடனே அதுக்கு பிறகு எந்த போஸ்டும் கேட்கவும் இல்லை, அல்லாட்ட விட்டு வந்துட்டார். முடிஞ்சு வச்சு நான் அல்லாட்ட ஒப்படைச்சிருந்தார். இப்ப காண ஏன் சொன்னாங்க ரசூலுல்லாஹ் வழங்குறாரு அசல் கொண்டு பசராண்டு அவருடைய தகுதியை பாருங்களேன். இந்த பதவிக்கு மேல அந்த யாருக்கு சொல்ல முடியும்? அவ்வளவு பர்ஃபெக்டா இருந்த ஒருத்தன் தான் சொல்ல முடியும். சல்லி காசை தொடாத ஒருத்தரால் தான் இந்த வார்த்தையை அல்லா மேலத்துக்கு சாட்ட முடியும். அல்ல அவர் பொய்யாரா இருந்தா அலி, நான் பொய்யாரா இருந்தா என்ன வந்துருமில்ல, அவ்வளவு சுத்தமா இருந்திருந்தா அது துவா செஞ்சார் அவர். அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா அது சொல்லி காட்டுறாங்க, காண பாது இதா செய்யல. பிறகு அந்த ஆள்கிட்ட பத்தி அந்த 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 ஆளு யாரு, இந்த உசாமா பின் கத்தாதாங்கிற ஆளு, அவர் போய் சந்திச்சு யாரா கேட்டாங்கன்னா, அசாபத்தினி தாவத்து சாதின், சாதுடைய துவா என் விஷயத்தில் பலித்து விட்டது. சாது பின் அபி வக்காஸ் கேட்டாரு, அது பலிச்சிருச்சுங்கிறாரு. என்ன ஆயிரும்னு கேட்டா, இவருடைய அந்த புருவம் இருக்குல்ல, இந்த புருவம் எந்த அளவுக்கு இருக்கும்னு கேட்டா, வயச வயசை சொல்றேன்னு சொல்றாங்க, புருவம் வளர்ந்து கண்ணை மூடுற அளவுக்கு அவ்வளவு வயசு எல்லாம் கொடுத்துட்டான். புருவம் வளர்ந்து கண்ணை மூடுற அளவுக்கு வந்து என்ன செய்யும் இவருடைய நிலைமை ஆகி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா, போகும்போது பொம்பளை மேல விழுந்துவாரு, சில வருவான் மேல வந்து விழுவான்ற அளவுக்கு இந்த மாதிரி கண்ணு தெரியாம போயிடும்ல அந்த சோதனைகள். இப்படி பொம்பளைகள்ட்ட ஆம்பளைகள்ட்ட கண்டால்ட்டி திட்டு வாங்குற மாதிரி இவர் ரொம்ப அதாபப்பட்டு கடைசியா செத்தார் என்று சொல்லி புகாரியில எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வயசுல பாக்குற ஒரு சின்ன ஒரு பழி சுமத்துறதுக்காக வேண்டி அவர் ஒரு கை கையை ஏந்தினதுக்கு ஒரு வெயிட் இல்லைங்களா? இது வந்து பாக்குறீங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்குது. இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒரு சஹாபி வாழ்க்கையில் நடந்தது. இது சஹாபிக்கு தான் நடக்குன்னு நினைச்சிட கூடாது. நமக்கு நம்பிக்கை அதிகப்படுத்துவதற்காக இந்த சம்பவங்கள் சொல்லப்படுது. எனக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கும், ராமசாமிக்கு கந்தசாமிக்கு நடக்கும், அநீதி இழைக்கப்பட்ட யாருக்கும் நடக்கும். உலகத்தில் நடந்து கொண்டிருக்கு. சில பெண்கள் மண்ணவாரி வீசிட்டு போவாங்க, அதோட அழிஞ்சிருவான். ஒரே கட்டி ஆடுவாங்க, அவன் அநியாயம் செஞ்சிருவான், நாசமா போடான்னு சொல்லி மண்ணவாரி தூக்கிட்டு போடுவான் பொம்பளை. அது துவா, அது உள்ள திறந்து வருது. அது சிறுக்கு யாரும் பார்க்க மாட்டான். இந்த விஷயத்துல ஏத்துருவான். உடனே இப்படி சரசரன்னு இல்லாம போயிருவாங்க, ஒண்ணுமெல்லாம் போயிருவான், பிச்சை வாங்கி திம்பாங்க. அந்த மாதிரி எத்தனை நம்ம பார்த்திருக்கிறோம். யாருடைய துவாக்கள் அநீதி வைக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பவர்ஃபுல்லானது, பயந்து கொள்ளணும். நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, நமக்கு எதிராக எவனும் துவா செஞ்சிடக்கூடாது. அதுதான் நம்ம பயப்படணும். சஹீஹ் முஸ்லிம்ல இருக்கிற என்னன்னு கேட்டா, ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுடைய பேர் அருவான். அருவாங்கிற பெண்ணுக்கு பேரு அருவான், அருவா இல்ல அருவாங்கிற அருண் சொல்லு. அருவாங்கிற ஒரு பெண்ணு. அந்த பொம்மை என்ன பண்றதுன்னு கேட்டா, சயீது புனு சயீது இருக்கார்ல, இவரும் ஒரு ஆள் தான். அந்த பத்து பேர் ஒரு ஆள். சயீது புனு சயீதுன்னு சொன்னல, இவரும்.